அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக நீங்கள் விடுபட போய்ங்க கிட்டத்தட்ட ஒரு விமோசனம் கிடைக்கிற அளவுக்கு இருக்கும் இந்த ஒரு நாள் இது எந்த தினம்னா வரக்கூடிய இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனி பயிற்சி அன்னைக்கு உங்களுடைய மொத்த பிரச்சனைகளும் கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வரப்போதுங்கிறது தான் உண்மை வீடியோவை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லப்படக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த பதிவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு முற்றிலுமாக ஒரு விடுதலை தரக்கூடிய வருடமாக இருக்க போது அதுக்கு முக்கிய காரணம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் இது வரைக்கும் சனி பகவான் கிட்ட நீங்க சிக்கி பட்ட அவமானம் பிரச்சனை அவ்வளவு இருக்கும் ஒருத்தவங்களுக்கு ஏழரை சனிங்கிறது ஏழரை ஆண்டுகள் தான் இருக்கும் ஆனா சனி பகவான் வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு ஏழரை சனியை அனுபவிச்ச ஒரே ராசி துலாம் ராசிக்காரங்க மட்டும்தான் அதுவும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா துலாம் ராசியில இருக்கும் மூன்று நட்சத்திரங்கள்லையும் அதிலயும் குறிப்பா சுவாதி நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தா பிறக்கும் போதே ராகுத பிறந்திருப்பாங்க விசாக நட்சத்திரக்காரங்க குருதசால பிறந்திருப்பாங்க அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரங்க செவ்வாயோடைய நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க இந்த மூன்றுக்குமே ஒரு நிம்மதி பெருசா இல்ல செவ்வாய்ங்கிறது உடல் தொந்தரவுகளை கொடுக்கும் செவ்வாயுடைய ராகுக்கு ராகுடைய கோபம் கொஞ்சம் அதிகப்படுத்தும் துலாம் ராசிக்காரங்களுக்கு குரு மூன்றாம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கார் ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கார் அப்ப ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் தான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப ஓபனான பர்சன்ஸ் அன்புக்கு அடிமையானவங்க நேர்மைங்கிற விஷயத்துக்கு ரொம்ப எடுத்துக்காட்டான பர்சன் யாருன்னா அது துலாம் தான் இருப்பாங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் எதற்கும் அடிபணிந்து போகாதவங்க அதே நேரத்தில் உண்மைங்கிற ஒரு விஷயம் இருந்தா அதுக்கு ஒத்து போவாங்க இந்த பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்குமே பொருந்தும் ஆண்களுக்கு எனக்கு தனியா சொல்லுங்க பெண்களுக்கான பலன் என்னன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்க வேண்டாம் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தான் இது துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்க லக்னாதிபதியும் அவரே தான் அஷ்டமாதிபதியும் உங்களுக்கு அவரே தான் அஷ்டமத்தில் சுக்கரன் இருந்தா அது என்றைக்குமே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது இது முக்கியமான விஷயம் உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சு சனி பகவான் வக்கரகதியில இருந்து இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டோம் நினைச்சா அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாயிருக்கு அர்த்தாஷ்டம சனி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஜென்ம சனிக்கு ஈக்குவலா இருக்கும் கிட்டத்தட்ட நிறைய பேர் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பெருசாக பிரச்சனை கொடுத்திருக்காது அப்படின்னா சொல்லியிருப்பாங்க மனவேதனை கொடுத்துருக்காதுன்னு சொல்லுவாங்க ஆனா நமக்கு தெரியாம ஒரு உள்வழின்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது ஒரு அடிப்படுறோம் அந்த அடி உள்வலி உள்காயம்னு சொல்றாங்க இல்லையா அதே மாதிரி மனசளவுல பல காயங்களை அனுபவிச்சிருப்பீங்க உங்க லைஃப்ல இப்படி ஒரு சேஞ்சிங்கிறத நீங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க நீங்க வேணா உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க கடைசி இரண்டரை வருடத்துல ஒவ்வொரு மாதமும் உட்காந்து யோசிச்சு பாருங்க உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மூன்று மாதத்தை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதுல ஒரு பாதியே சரியில்லாம இருக்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எடுத்துக்கோங்க ஜனவரி கடைசி மார்ச் ஆரம்பம் ஜூன் மிடில் அதே மாதிரி அக்டோபர் லாஸ்ட் ஏன் இந்த நவம்பர் மாதம் எவ்வளவு தாக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கோம் வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தை எல்லாம் கொடுத்துருக்கோம் இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் ஜாதகத்துல கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி பார்த்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம் துலாம் ராசிக்கு அவ்வளவு மோசமான டேர்ம் நீங்க வாழ்ந்திருக்கீங்க சொல்லப்போனால் போனா நீங்கள் நீங்க தத்தளிச்சுட்ருக்கீங்கன்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு உங்களுடைய ராசியில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் எப்படி இந்த சனிப்பெயர்ச்சியினால உங்களுக்கு முழுசா ஒரு டோட்டல் நிறைய கேட்கலாம் உங்களுக்கு சனி பகவான் விடுதலை கொடுக்க போகிறாருங்கிறது தான் உண்மை கிட்டத்தட்ட ஜெயில இருந்து வெளியில வர மாதிரியான ஒரு ஃபீலிங் சனி பகவான் நிச்சயம் உங்களுக்கு கொடுக்க போறார் இந்த சனி பகவான் எப்படி விடுதலை கொடுக்க போறார்னா உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறார் ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானத்துக்கு சனி போகிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டான விஷயங்கிறது தான் உண்மை துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் காதல் ஸ்தானம் பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருந்தால் நிறைய பேர் என்ன சொல்வாங்கன்னா குழந்தை பிறக்காது குழந்தை பாக்கியத்துல தடைகள் உண்டாகுமோ இல்லைன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி இருந்தா முன்ஜென்மத்து கருமா அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்வாங்க ஆனா அதே சனி பகவான் என்ன நட்சத்திர சாரம் வாங்கி இருக்காரு எந்த நட்சத்திர சாரத்துல உட்கார்ந்து அப்படிங்கிறது முக்கியம் உதாரணத்துக்கு ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா ரோகிணியில் உட்காந்துருக்காரா திருவாதிரை நட்சத்திர சாரம் வாங்கி உட்காந்துருக்காரா இந்த மாதிரியான விஷயம் கிளியரா தெரிஞ்சாதான் அந்த சனி பகவானால நமக்கு பிரச்சனை இல்லையா இருக்காங்கிறதே முக்கியமா தெரியும் குரு பார்வை இருக்கா இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு ஆனா இந்த முறை சனி பகவான் கும்பராசியில் பிரவேசிக்கிறார் கும்பத்துல ஆரம்பத்துல அவிழ்த்தத்துல இருக்கார் அப்புறமா சதயத்தில் இருக்கார் கடைசியாக பூரட்டாதி வந்துடுவார் அப்போ நிலைய ஒரே இடத்துல இரண்டரை ஆண்டுகளும் அவர் இருக்க மாட்டார் இந்த அவிட்டத்தில் சனி பகவான் இருக்கும் போது துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும் ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டமாக இருக்கும் இந்த டேர்ம் இல்லாமே உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கும் அது ஏன்னு சொன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தையை பிறக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு குழந்தையே பிறக்கலன்னா கூட குழந்தை பிறக்கிறதுக்கான அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும் நூறு சதவீதம் குழந்தை பிறக்கும் தைரியமா சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான நேரம் இந்த காலகட்டம் அதே மாதிரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெஸ்டான டைம்னு சொல்லலாம் அடுத்து சதயத்துக்கு போகிறார் சதயத்துக்கு போகும்போது உங்களுக்கு வர வேண்டிய வாராக்கடன்கள் வேலைவாய்ப்பு பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே நீங்கும் அதிலிருந்து அடுத்து அவர் போரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவார் இங்கே தான் உங்களுக்கு பெஸ்ட்டுங்கிறது நடக்கும் எப்படி நடக்கும்னா நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்க அரசாங்க பதவிக்கு போகணும்னு நினைக்கிறீங்க இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு போகும்போதும் உங்க வாழ்க்கையில தடங்கல்கள் எல்லாமே நீங்கும் நீங்க எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறுங்கிறது தான் அந்த பாசிட்டிவா எப்ப மாறும்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பிரயாணம் பண்ணும்போது வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை உண்டாகும் இதுவரைக்கும் வரைக்கும் நீங்க அந்த மாதிரியான திருப்பு முனையை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இன்னைக்கு அடுத்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு நீங்க அனுபவிக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு பாசிட்டிவான டேர்ம் அது சில பேருக்கு குருதசாவே ஒண்ணுமே இல்லாம போயிருக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்த டேர்ம் வரும்போது உங்க வாழ்க்கையை கெடுத்தவங்களா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அனுபவிச்சீங்களானாலும் சரி பணத்தில் ஏமாந்தவங்களாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையில் தொந்தரவுகளை அனுபவித்தவங்களாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷன்லேருந்தும் உடஞ்சி நீங்கள் வெளியில் வருவீங்க உங்கள் லைஃப் என்னங்கிறத கிளியராக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க ஒரு மெச்சூரிட்டி இல்லாத காதல் மெச்சூரிட்டி இல்லாத அன்பு ஒரு பணம் கொடுத்து ஏமாந்த விஷயம் என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதிலிருந்து தெளிவான வாழ்க்கை நடைமுறையை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய கிளியராக வாழக்கூடிய அமைப்பு இப்போதான் ஏற்படும்ங்கிறத தைரியமாக சொல்லலாம் இன்னமும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா உங்களுக்கு இதுதான் பெஸ்ட் டைம்ங்கிறது உண்மை எல்லா பிரச்சனையும் எல்லா சட்ட சிக்கல்களிலிருந்தும் நீங்கள் முழுவதுமாக வெளியில் வந்துடுவீங்க உங்களுக்கு யோகமான காலகட்டம் அது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் முக்கியமான விஷயம் இதுதான் இதெல்லாம் ஜென்ரலான பலன்கள் தான் உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க போறீங்க அதுக்கு ஒரே காரணம் இந்த ராகவும் கேதவும் உங்களுக்கு சேவரா மாறி இருக்காங்க ராகவும் கேதுவும் ஆறில் ராகு அதே மாதிரி பன்னிரண்டு கேது ஓராண்டு முடிஞ்சு அதுக்கப்புறமா ஐந்தில் ராகு பதினொன்றில் கேது போவார் லாபஸ்தானத்துக்கு கேது போவார் பஞ்சமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்தா பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம் பஞ்சமம் கரத்துல கும்பம் இருந்தா அது கிடையாதுங்கிறது ஒரு விதிவிலக்கு உண்டு ஏன்னா மகரத்துல அவர் கர்மாதிபதியாக வேலை செய்வார் அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி தத்துவத்தின் படி மகர வீட்டுல வேலை செய்வார் அதனால லாஸ்ட் இரண்டரை ஆண்டுகளா எல்லாருக்குமே ஒரு பிரச்சனைகள்ங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்குமே மேக்சிமம் வந்திருக்கும் அனுபவிச்சிருக்குங்க கும்பத்துல லாபாதிபதியா வேலை செய்வார் காலபுருஷ தத்துவத்தின்படி கும்ப வீடு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம் அப்போ இங்க வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவான் நூறு சதவீதம் ஃபேவரா இருப்பார் உங்க வாழ்க்கையில திருப்புமுனையை நிச்சயமாக நிச்சயமா ஏற்படுத்தி உண்மையிலேயே ஆனந்த பூங்காற்ற உங்களை சுவாசிக்க வைப்பார் சனி பகவான் எதிர்பார்த்த எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுப்பார் மனசுல ஒரு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பார் இதுவரைக்கும் இருந்த கவலைய அறவே ஒழிப்பார் பரிபூர்ண சந்தோஷங்கிறத கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்